வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், மிதுன ராசியில், தனுசு லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் 69 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் 5வது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா இல்லை பாதகமாக இருக்க போகுதா? ஸ்கிப் பண்ணாத நம்ம முழு வீடியோவை பாருங்கள். உங்களுடைய என்ன நீங்கள் சொல்ல வரீங்கன்றது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அது போக பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல் தடவையாக எங்களுடைய வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி மார்புத்தட்டு பெருமையை நீங்கள் சொல்லிக்கலாம். காரணம் என்னென்னா, நெருப்பு கிரகம். உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னா நெருப்பு கிரகம், ஒளி கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குறவர் யாருன்னா உங்கள் சூரிய பகவான் மட்டும்தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. பொதுவாக 12 கட்டத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா நட்பாக எந்த வீட்டில் உட்காராரோ அந்த உடைய டைம் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அப்படி நட்பாக இருக்கிறவர் வந்து யாரு கூட நட்பாக இருப்பார்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியில், கும்ப ராசியில், மீன ராசியில், இந்த 3 வீட்டில் மட்டும்தான் உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் நட்பு கிரகமாக போய் உட்காருவார். இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் அவர் ஒரு நட்பு கிரகமாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போவே நட்பாக உக்காந்துருக்கிறார். அப்படி உக்காந்துருக்கிறார் அப்படின்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் தனுசு ராசியில் 240 டிகிரியில் போயிட்டு தனுசு ராசியில் இப்போ உட்காந்துருக்கிறார். அப்படி உக்காந்துருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுப்பாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுப்பாரு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு. ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துக்கு 12 கட்டத்துக்கு 9 கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிபதி ராஜாவாக இருக்கிறவர் யாருன்னா குரு தான்.
அதுக்கு தான் சொல்லுவாங்க, குரு கொடுப்பார் எவரை தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார், குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த குருவுடைய வீட்டில் உங்கள் ராசிக்கு அதிபதி போய் சூரியன் நட்பு கிரகமாக உட்காந்துருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்? அந்த குருவும் இந்த சூரியன் சேர்க்கை சேரும்போது முதல்ல என்ன கொடுப்பார்? உங்கள் வளர்ச்சி சரியான முறையில் சரியான பாதையில் கொண்டுட்டு போவார். நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கலைங்க. கொடுத்துருந்தா எனக்கு 950 வருஷம் எனக்கு வேண்டாங்க, நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லை. 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அதாவதுன்றது கையில் காசு இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி கூட மதிக்காதுன்னு சொல்லுவாங்க. இது இந்த காலம். இந்த குருவுடைய வீட்டிலவே உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் சேரும்போது முதல்ல என்ன கொடுப்பாரு? தொழில் மாற்றத்தை கொடுத்துருவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தப்பாக நினைக்க வேண்டாம், மாடு மாதிரி உழைச்சிருந்தாலும் அதுக்கு தகுந்த ஒரு பலன் இல்லாமலே நீங்கள் இருந்திருப்பீங்க. அதுக்குண்டான பலன் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ அந்த உங்களோட தொழில் மாற்றங்கள் நடக்க போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டெம்பரவரியாக வேலை செய்துட்ருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த இடத்துல மதிப்பு மரியாதை தரம் உயர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே இந்த மார்கழி மாதத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்துருக்கிறாரு, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரில சுயத்தொழில் செய்துட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் 4 காசு நீங்கள் கண்டிப்பாக லாபத்தை பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் 4 காசு கண்டிப்பாக உங்கள் கையில் பார்க்கலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்திலேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சனியுடைய பார்வை டைரெக்டாக பார்க்கும்போது உங்கள் ராசியை 7ஆம் இடமா பார்த்துட்ருக்கிறார். அது உங்களுக்கு தெரியுமா இல்லைன்னு தெரியல. சனி யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் சனி பகவான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். சனி பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிற விஷயத்தை யோசிக்கவே மாட்டார். கஷ்டமானாலும் உடனே கொடுத்துருவார், லாபம்னாலும் உடனே கொடுத்துருவார். அது வந்து யோசிக்காதவர் யாருன்னா சனி மட்டும்தான். அந்த சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10ஆம் இடத்தை பார்க்கும்போது சனி பகவான் 7ஆம் இடமா உங்கள் ராசி டைரக்டாக பார்க்குறாரு. 7ஆம் இடமா பார்க்குறாருன்னா அது திருமணத்துக்கு ஒரு அருமையான ஒரு பார்வை. இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கும். அதாவது உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும், நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும். முதல் தாரம் இல்லை, ஒரு சிலர்லாம் ரெண்டாவது தாரமே பார்த்துட்டு வந்திருந்தா கூட அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகும், நமக்கு ஆயிருக்காது. இப்போ அந்த சனியுடைய பார்வை டைரெக்டாக 7ஆம் இடமா பார்க்கறதுனால திருமண பந்தத்துக்கு ஒரு அருமையான பார்வை.
அப்போ திருமண தடைகள் விலகி திருமண ஏற்பாடுகள் இந்த மாதத்தில் நம்ம பார்த்து பேசி ஒரு முடிவு பண்ணி தை பிறந்தால் வழி பிறக்குன்ற மாதிரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மார்கழி முடிஞ்சால் தை மாதம் பிறக்குது. தை மாதத்தில் கண்டிப்பாக திருமண ஏற்பாடெல்லாம் பண்ணுறதுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு சூப்பரான ஒரு பார்வையில் இப்போ உங்களுக்கு வந்து சூரியன் உட்காந்துருக்கிறாரு குரு வீட்டில். அதாவது சம்மதம் பேச போன மாதிரி குரு பகவான்கிட்ட போய் உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் போய் சம்மதம் பேச போன மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல பந்தத்தை இப்போ ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சரிங்களா? அப்போ திருமணத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது தொழிலில் ஒரு மாற்றம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 காசு சம்பாரித்து மிச்சம் வைக்கக்கூடிய யோகத்தை இந்த பிரபஞ்சம் இந்த மாதம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. இப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கண்டகச்சனியாக இருக்கிறதுனால என்ன பண்ணணும்னா, நீங்கள் அவசரப்பட்டு மற்றவங்க கிட்ட போய் நீங்களே இதை மாட்டிக்காதீங்க. 10 ரூபா வாங்கி கொடுக்குறதோ, ஜாமீன் கழுத்து போடுறதோ, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறதோ, உதவி போனால் கூட உபத்திரின்ற பேர் வரும். மற்றவங்கெல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் கொடுத்து கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. மற்றவங்க வாழ்கிறதுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறீங்களே தவிர மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக எப்பவுமே இருக்க மாட்டீங்க. அந்த ராசி தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது என்னென்னா, சிம்ம ராசிக்காரங்க மார்பு தட்டு பெருமையை சொல்லிக்கலாம். ஏன்னா உங்களுடைய அமைப்பு எப்படின்னா சிங்கம் ராசின்னு சொல்லுவாங்க, ஒளி கிரகத்தினுடைய ராசி உங்களுது. அப்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ, ஆனால் இப்போ இருக்கக்கூடிய யோசனை, டேலண்ட்டு, அறிவு இதே ஆரம்பத்தில் இருந்திருந்தால் நீங்கள் எப்படி எப்படியே வாழ்ந்துருக்கலாம். இதில் வந்து பூர்வீக தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் முடக்கமாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு அயல்நாடு போயிட்டு வெளி மாநிலம் போயிட்டு வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இது ஒரு பாதகமான நேரம் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க சுய ஜாதக சப்போர்ட் பண்ணனா கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். அரசியல் இருக்கிறவங்களுக்கோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கோ இது ஒரு பாதகமான நேரம் தான். நீங்கள் என்ன தான் இறங்கி வேலை செய்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல பேர் வராது. சரிங்களா? அதனால் எப்படின்னா இன்றைக்கி ஒரு நிலமையில் நீங்கள் எப்படின்னா ஒரு ஏணிப்படி மாதிரி உங்களை வச்சு மற்றவங்க ஏறி போகலாமே தவிர உங்களை வச்சு நீங்கள் ஏறி அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க எப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ தொழில் குருவாக இருக்கிறார். தொழில் குரு அப்படின்னா 10ல் குரு இருக்கிறார். ஓப்பனாக சொல்லணும்னா 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ட்டான். மேக்சிமம் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பில் பிரச்சனை கொடுத்துருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பில் பிரச்சனை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு குழி பறிக்க பார்ப்பாங்க. நான் இருக்கிறேன், பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து இருங்க, நான் சொல்கிறேன், செய்கிறேன் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறன்னு மாதிரி சொல்லுவாங்களே தவிர நல்லவங்கன்னு யார் நம்புறீங்களோ அவங்களால சில தீமைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்திருக்கலாம். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் முன்னே சொன்னது தான், மற்றவங்களை நம்பி ஒரு காரியம் செய்ய வேண்டாம். ஏன்னா இன்னி வரைக்குமே நீங்கள் கையூனி கரணம் போட்டு தான் இந்த லெவலில் வந்திருக்கிறீங்க.
சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானத்தில் பார்க்குறாரு. புத்திரஸ்தானத்துக்கு போய் உக்காந்ததுனால என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, ஏன்னா 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்போ ஒரு அருமையான ஒரு சேர்க்கையில் உட்காந்துருக்கிறார். அப்போ புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. கல்யாணம் ஆகி இன்னைக்கு பல வருஷங்கள் ஆயிடுச்சுங்க, எனக்கு புத்திர பாக்கியமே இல்லை, இதனால் நான் எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், எவ்வளோ கோயிலுக்கு போயிட்டேன், எவ்வளோ பரிகாரங்கள் பண்ணிட்டேன், எத்தனையோ பேர்ட்டு கொடுத்து ஜாதகம் பார்த்துட்டேன்றீங்களா? உங்களுக்கு 5ஆம் இடம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் அதாவதுன்றது ராகுவோ கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதமாகும். அந்த 5ஆம் இடம் நல்லா இருக்கான்றதை மட்டும் பாருங்கள். 5ஆம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு வீட்டில் போய் உக்காந்து 5ஆம் இடமா பார்க்குறதுனால புத்திர செல்வம் பெருகிறதுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த மாதம். குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு 4ஆம் பார்வை உட்காந்துருக்கிறார், சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படின்னா என்ன? அம்மாவுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும், தாய்க்கு பின் தாரம்ன்ற மாதிரி மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தாய் வழி சொத்து மனைவி வழி சொத்து வரத்துக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடல் உபாதைகள் எல்லாம் கண்டிப்பாக விலகி ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சுகஸ்தானத்தில் போய் புதன் உட்காந்துருக்கிறார் 4ஆம் இடத்துல, கண்டிப்பாக நல்ல ஒரு இது ஒரு காம்பினேஷன் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் பார்வை தைரியஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 6ஆம் இடம்னா ரோகஸ்தானம், வம்பு வழக்கு கடன் நோய் நொடின்ற மாதிரி உங்களுக்கோ மனைவிக்கோ. ரெண்டாவது சின்ன சின்ன சங்கட சலுப்பு வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. பேச்சு குறைச்சிக்கிட்டால் பிரச்சனை வராது. ஏன்னா நம்ம தமாசு பேசினா கூட சங்கடத்தில் தான் முடியும். அதனால் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் இந்த மாதம் கவனமாக இருக்கிறது நல்லது. தன்வாய் தலைக்கு சுமைன்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு சிலருக்கு இதனால் பெருசாக விரிசல் கூட வரலாம், கவனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பார்வை, குரு 10ல் இருக்கும்போது நம்ம முன்னே சொல்ல தொழில் கவனம் ஒரு பக்கம் இருந்தாலும் வண்டி வாகனம் எடுக்கலாமா மாற்றலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பணம் ரீதியாக 4 காசு கையில் இருக்குதுங்களா, அந்த விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு வச்சுக்கோங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதுக்கு உண்டான ஒரு முயற்சி மட்டும் எடுங்க. நம்ம கையில் 1 லட்ச ரூபாய் இருக்குது, இன்னொரு லட்ச ரூபாய் கடன் வாங்கி செஞ்சிடலாம் அப்படின்னா இருக்கிற 1 லட்சமும் போயிடும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. செவ்வாய் பகவான் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு இப்போ 12ஆம் பாவகத்தில் மறைஞ்சிருக்கிறார், நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். சொந்த பந்தத்தினால ஒரு காசுக்கு கூட இப்போ புரோஜனம் இல்லை.
பெருமையாக சொல்லிக்கலாம், இந்த ஊரே எங்கள் சொந்தம், எங்கள் பங்காளி, உதவிக்கு ஆள் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறது, அது ஒரு ஆட்சியாக இருக்கிறது. 6ஆம் பாவகத்துக்கும் 7ஆம் பாவகத்துக்கும் அதிபதி, ஏன்னா 7ஆம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம், திருமணஸ்தானத்துக்கு அதிபதி திருமணஸ்தானத்திலேயே ஒரு ஆட்சியாக இருக்கிறார். அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து எனக்கு முதல் கல்யாணம் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்கிறேன், பிரிஞ்சிட்டாங்க, எனக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆகுமா, இல்லை நான் 1க்கு 2 கல்யாணம் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு லைஃப் செட் ஆகலை, மூணாவதாக இன்னொரு கல்யாணம் பண்ணலான் இருக்கிற செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண பந்தம் இப்போ ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. உங்கள் ஜாதகம் அதாவது சுத்தமாக இருக்கணும். தாரதோஷம்ன்றது ஏன்னா லக்னாதிபதிக்கு 7, 8 சனி சூரியன் உட்காந்துட்ட, அதாவது சனியோ இன்றைக்கி சுக்கிரனோ உட்காந்தா அதுக்கு பேர் தாரதோஷம். அது மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு திருமண வாய்ப்பு இந்த மாதம் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்குமே போராட்டங்கள் அதிகமாக நீங்கள் அளவுக்கு மிஞ்சி பார்த்துட்டீங்க. இது வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று, திருவோட நடுக்கல தெருவோரன்னு போகலை, வயசுக்கு மீறின கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்க. நல்லவங்க நம்மளவங்க கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க, சொந்த பந்தம் நம்பினீங்க, ஒருத்தரோட கை கொடுக்கல, சப்போர்ட் பண்ணல. இப்போதைக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டு யார்? ஒன்று மனைவி அல்லது இப்படி சொல்கிறோம்னா தாய். இந்த ரெண்டு பேர்த்தனுடைய சப்போர்ட்டு கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. இதுக்கு அடுத்தபடி உங்கள் மன திறமை, மன தைரியம். மொத்தத்தில் சிம்மராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் முழுமையாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு இந்த மார்கழி மாதம் கொஞ்சம் முன்ன பண்ண இருந்தால் கூட தை பிறக்கும் போது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். ஏன்னா தொழில் மாற்றம், புத்திர செல்வம், திருமண யோகம் இதெல்லாம் ஓரளவுக்கு சிலருக்கு கொடுத்துருவார். ஆனால் இந்த மாதத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திசா புத்தி ஜாதகத்தில் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக கனவாக இருக்கிற விஷயம் உங்களுக்கு அதை நனவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.